சப்பா பாப்பா, என்ன வெக்க மனுஷன் இருக்க கலிதா. ச்சே, இந்த வீட்ல யாருக்குமே பொறுப்பு இல்ல. தர்பூசணி பழத்தை இப்படி வாங்கி வச்சிருக்கமே, வெயிலாதர அடிக்கி கொஞ்சம் கட் பண்ணி கொடுப்போமே, அவ சாப்பிடுவாளன்னு யாருக்காவது நினைப்பு இருக்கா? எம்மா எம்மா எம்மா, இது என்ன வீட்டுக்குள்ள தானே இருக்க, அப்புறம் என்னதுக்கு இப்படி அலறிட்டு கிடக்க? எம்மா தானே கூப்பிட்டேன், நான் எங்க அலறினேன்? ஆமா, நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்லு. சரி, எதுக்கு கூப்பிட்ட அதை சொல்லு முதல்ல. எம்மா, வெயில் பயங்கரமா இருக்குன்னு தானே இந்த தர்பூசணி பழத்தை வாங்கி வச்சிருக்குதியோ? ஆமா, அதுக்கு என்ன? இப்படி முழுசா வச்சா எப்படிமா சாப்பிடுறது? ஏமிடி, நீ வெட்டி சாப்பிட வேண்டியதானே? ஆ, ரொம்ப சௌரியம். நாங்க ஒண்ணும் வேலை செய்யறதுக்கு வரல, ரெஸ்ட் எடுக்க பக்கம் வந்திருக்கேன். வா, போய் ரெஸ்ட் எடு. அப்ப என்னதுக்கு திங்கணும்னு கேக்க? எம்மா, என்னடி சும்மா புழு புழுன்னு கிடக்க? உனக்கு தர்பூசணி பழம் சாப்பிடணும்னா கத்தி எடுத்துட்டு வந்து வெட்டி சாப்பிடு. அதான் ரெண்டு கையும் இருக்குல்ல. ஏம்மா, மைனிய வெட்டி தர சொல்லுமா. எடி, நானும் உன் மைனிகாரி ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையா பாத்துக்கிட்டு இருக்க மாட்டி. நீ இந்த சோபால சும்மா தானடி உட்கார்ந்திருக்க. ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து அந்த பழத்தை வெட்டி எங்களுக்கு ஆளுக்கு ஒரு துண்டை தந்துட்டு நீயும் சாப்பிட வேண்டியதுடி. இங்க பாருமா, நான் அப்பதே சொன்ன மாதிரி நான் ஒண்ணும் உங்க அம்மா வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு வரல, ரெஸ்ட் எடுக்க வாக்க வந்திருக்கேன். சரி அம்மா, நீ வேலை ஒண்ணும் செய்யாண்டா, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இரு. நாங்களும் ரெஸ்ட் எடுக்கோம். அப்ப நேரத்துக்கு நேரம் வேலை வேலைக்கு எப்படி சாப்பிடுதுன்னு நானும் பாக்கேன். இவன் இந்த பழத்தை தானே வெட்டி தான்னு சொன்னேன், அதுக்கே இவ்வளவு பேசிட்டு இருக்க. நீ ஒண்ணு வெட்டி தரேன்டா, மைனிகாரிய கூப்பிடு, நான் அவங்க கிட்டே சொல்லிக்கிட்டேன். இது ஏன் எங்களையும் புரிஞ்சு விட மாட்டேங்க. ஒரு பழத்தை வெட்டி திங்கிறதுல உனக்கு என்னடி வந்துட்டு? மழை வர வர மாதிரி இருக்கு, மாடியில துணியை துவைச்சு காய போட்டிருக்கேன், அதை எடுத்துட்டு வான்னு சொன்னா அதையும் எடுத்துட்டு வர மாட்டேங்க. எங்களுக்கு கூட மாட ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு உதவியும் பண்ண மாட்டேங்க. எம்மா, நான் இப்ப ஒண்ணு உன்கிட்ட கேட்கல, மைனிய வர சொல்லு, நான் மைனி கிட்ட கேட்டுக்கிட்டேன். இங்க பாருடி, உன் மைனிகாரி இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கா, உனக்கு வேலை செஞ்சு தரதுக்கெல்லாம் ஒண்ணும் வரல. பேசுதா பாரான் பேச்ச, ஒரு பழத்தை வெட்டி திங்கிறதுக்குள்ள என்ன வேணும் வருத்து வாரா. இங்க பாருமா, எனக்கு சப்போர்ட் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, எந்த நேரம் பார்த்தாலும் உன் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கா. ஆமாடி, என்னமோ அம்மா வீட்டுக்கு வாரேன் அம்மா வீட்டுக்கு வாரேன்னு சொல்லுவியே, எனக்கு ஒரு நாளாவது ஒரு மடக்கு காப்பி போட்டு தந்திருப்பியாடி? எவ்வளவுதான் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சாலும் என் மருமக தாண்டி எனக்கு ஒரு மடக்கு தண்ணி தாரா. போதும் போதும், மருமகளை பத்தி ரொம்ப பெருமையா பேசுனதெல்லாம் போதும். ஆமாடி, என் மருமகளை பத்தி நான் பெருமையா தான் பேசுவேன். ஏன்னா கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் அவ தாண்டி என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டுதா.
இது கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதுக்கு இவ்வளவு டென்ஷன்?
பாரு மருமகள, அவ பாட்டுக்கு உட்கார்ந்துகிட்டு என்னமோ ரெஸ்ட் எடுக்க வந்திருக்காளாம், நம்மள போட்டு வேலை வாங்கிட்டு கிடக்கா.
சரித்தை விடுங்க, அவ எங்க ரெஸ்ட் எடுக்காம வேற எங்க போய் ரெஸ்ட் எடுக்க போறா?
அதுக்கு இல்ல மருமகள, இந்த தர்பூசணி பழத்தை வெட்டி ஒரு துண்டு திங்கிறதுக்கு அவ்வளவு பெரிய வேலையா? அவள வெட்டி தின்னுட்டு நமக்கு ஆளுக்கு ஒரு துண்டு தர வேண்டியதுதானே? நம்மளும் என்ன ஆகான்னு வீட்டு வேலையை பார்த்துட்டு கிடக்கோம்.
சரித்தை விடுங்க, அதான் நான் இருக்கம்ல, நீங்க போய் உட்காருங்க, நான் போய் தர்பூசணி பழத்தை வெட்டி எடுத்துட்டு வரேன்.
நீ வேற மருமகள, இவ்வளவு நேரமா வீட்டை எல்லாம் கழுவி விட்டு பாத்திரத்தை எல்லாம் கழுவி பறக்கி வச்சிருக்க, இன்னும் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பியா?
இது இதெல்லாம் பெரிய வேலையா? நீங்க உட்காருங்க, நான் போய் தர்பூசணி பழத்தை வெட்டி எடுத்துட்டு வரேன்.
எனக்கு ஒண்ணு இப்ப வேண்டாம் மருமகள, கொஞ்சம் அழுக்கு துணி கிடக்கு, நான் அதெல்லாம் எடுத்து ஊற வைக்கேன். மழை வர வர மாதிரி இருக்குல்ல. மைனி, எங்க அம்மா வேண்டாம்னு சொல்லுதாவல்ல, எனக்கு நீங்க போய் தர்பூசணி பழத்தை வெட்டி ஒரு தட்டுல வச்சு எடுத்து கொண்டாங்க.
ஆ சரி மஞ்சு.
மனசாட்சி கெட்டவள, வீட்டுக்கு வந்த என் மருமக கிட்ட என்ன வேலை வாங்கிட்டு கிடக்க? ஏம்மா, அவங்க வா மருமகனா எனக்கு மைனி, அத தெரிஞ்சுக்க. அவங்களே பேசாம இருக்காவோ, நீ என்னத்துக்கு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்க? இங்க பாருடி, நீ இங்க கிடந்து என் மருமகளை வேலை வாங்கிட்டு கிடக்கல, உன் மாமியா வீட்டுக்கு போ. உன் மாமியாக்காரி உன்னை வேலை வாங்கி உன் தோலை உரிச்சு எடுப்பா. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். என் மாமியாரை எப்படி சமாளிச்சு வேலை வாங்கணும்னு எனக்கு தெரியும். மைனி, நீங்க போய் தர்பூசணி பழத்தை வெட்டி எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி மஞ்சு.
மவள பெரிய மவ, கடைசி காலத்துல ஒரு மடக்கு தண்ணி கூட எனக்கு தர மாட்டேன். மருமவள லேசா ஒரு வார்த்தை நம்ம சொல்லிடக்கூடாதே, எங்க அம்மைக்கு தலைக்கும் காலுக்கும்ல கோபம் வருது.
மஞ்சு, இந்த தர்பூசணி பழத்தை வெட்டி பீஸ் போட்டு கொண்டுட்டு வந்திருக்கேன்.
<laughs> எங்க மைனினா மைனி தான். ரொம்ப thanks மைனி.
Thanks எல்லாம் என்னத்துக்கு மஞ்சு, சாப்பிடு.
நீங்க எவ்வளவு தன்மையா பேசுனீங்க மைனி. ஆனா எங்க அம்மா ஒரு வார்த்தை என்ன பேச விட மாட்டேக்காவோ. தர்பூசணி நல்ல டேஸ்டா இருக்கு மைனி.
ம் சரி சரி சாப்பிடு.
எங்க மைனி இருக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எங்க அம்மா கிட்ட கேட்கறத விட ஒரு பொருள் தேவைன்னா எங்க மைனி கிட்ட தான் கேட்கணும், உடனே கொண்டு வந்து தந்துருவாவோ. மைனி, இன்னும் மீதி பழம் இருக்கும்ல, அதுல ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜ்ல வைங்க, நான் கொஞ்சம் கழிச்சு குடிச்சுக்கிடுவேன்.
ஆ சரி மஞ்சு.
எங்க மைனினா மைனி தான். ஹே அப்பா, என்ன புழுக்கமா இருக்கு, கச கசன்ல வருது.
இது இன்னைக்கு மழை வரும்னு நியூஸ்ல சொன்னாவல்லத்தே, அதான் இந்த புழுக்கம் புழுங்குது.
ஆமா மருமோளே, நீ சொல்லதெல்லாம் சரிதான். மழை வர்றதுக்கு தான் இந்த புழுக்கம் புழுங்குது.
இந்தாங்க தே, தர்பூசணி பழம் எடுத்து சாப்பிடுங்க.
என் மவ தானே கேட்டா.
இதே மஞ்சுக்கு ஒரு பிளேட்ல தனியா வெட்டி கொடுத்துட்டேன், இதை நீங்க எடுத்து சாப்பிடுங்க. இது எந்த சேர்ல முதல்ல உட்காருங்க. இந்தாங்க தே, சாப்பிடுங்க.
மருமோள, நீ எடுத்து சாப்பிடு. இவ்வளவு நேரமா வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த உனக்கும் டயர்டா இருக்கும்ல.
சரிங்க தே, நானும் சாப்பிடுதே, நீங்களும் சாப்பிடுங்க.
மருமோள, பழம் நல்ல ருசியா இருக்குல்ல?
ஆமா தே, உங்க மகன் நல்ல பழமா பார்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்காவோ.
மழை பெய்த மாதிரி சத்தம் கேக்கு. மருமோள, வெளிய மழை பெய்யுதுன்னு நினைக்கேன்.
ஆமா தே, மழை தான் பெய்யுது.
எப்பாடா, எவ்வளவு நாளுக்கு அப்புறமா மழை பெய்யுது. மழை பெஞ்சாதான் கொஞ்சமாவது வெக்கையெல்லாம் தணியும்.
இது எங்க போறிய? மாடியில துவைச்சு போட்ட துணி எல்லாத்தையும் நான் அப்பமே எடுத்துட்டு வந்துட்டேன். ஒன்னும் பிரச்சனை இல்ல, உட்காருங்க. உட்கார்ந்து இந்த பழத்தை சாப்பிடுங்க.
அதுக்கு இல்ல மருமோள, மழை தண்ணியில பாத்திரம் கழுவுனா துணியை துவைச்சா எல்லாம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும் பாத்துக்க. அதுக்கு தான் ரெண்டு மூணு பக்கெட்டு அண்டா குண்டா எல்லாம் எடுத்து வச்சா மழை தண்ணி பிடிக்கலாம்ல. நீங்க உட்கார்ந்து இந்த பழத்தை சாப்பிடு, நான் போய் இந்த பக்கெட்டையும் அண்டா குண்டாலாம் எடுத்து வச்சுட்டு வாரேன்.
எதே வயசான காலத்துல எதுக்குதே அங்கேயும் இங்கேயுமா ஓடிக்கிட்டு இருக்குதிய? நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க, நான் போய் பக்கெட்டு டப்பு எல்லாத்தையும் எடுத்து வைக்கேன்.
இதெல்லாம் பெரிய வேலையா மருமோள, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வாரேன்.
<laughs> சரி தே, சொன்ன கேட்க மாட்டீங்க. வாங்க, நம்ம ரெண்டு பேருமே போய் பக்கெட்டு அண்டா குண்டா எல்லாத்தையும் எடுத்து வைப்போம்.
சரி மருமோள, வா போவோம். மேகம் கருக்குது டக்கு சிக்கு டக்கு சிம், மின்னல் சிரிக்குது டக்கு சிக்கு டக்கு சிம். எடி, மழையில கிடந்து ஆடிட்டு கிடக்கியே, ரெண்டு மூணு பக்கெட் எடுத்துட்டு வாடி, மழை தண்ணி பிடிப்போம். வாமா, அதெல்லாம் உன் வேலை, உன் மருமவ வேலை. அம்மா வீட்டுக்கு வந்தா எனக்கு இப்படி டான்ஸ் ஆடுறதுதான் வேலையே. மேகம் கருக்குது டக்கு சிக்கு டக்கு சிம், மின்னல் சிரிக்குது டக்கு சிக்கு டக்கு சிம். ஆமாடி, சிரிக்கும் சிரிக்கும்.
போம்மா. மழையில ஆடிட்டு கிடக்க, அதுக்கப்புறம் ஜலதோஷம் வந்துச்சுன்னா சுக்கு காப்பிய கொண்டா, சூடா காப்பிய கொண்டா, நீ என்கிட்ட தானடி கேப்பா. அப்ப இருக்குடி உனக்கு. மைனி, பக்கெட் கையில வச்சுக்கிட்டே நிக்குதியா? கீழ வச்சுட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மழையில டான்ஸ் ஆடலாம்.
நீ ஆடு மஞ்சு, உனக்கு என்ன?
சாரல் அடிக்குது டக்கு சிக்கு டக்கு சிம், இதயம் பறக்குது.
பறக்கும் பறக்கும், மாமியா வீட்டுக்கு போ, எல்லாம் பறக்கும்.
மைனி வாங்க மைனி. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறதே. இன்னைக்கு சூப்பரா தான் மழையில நனைஞ்சு டான்ஸ் ஆட போறேனே.
என் சம்மந்திக்காரிக்கு பாட்டெல்லாம் பயங்கரமா தான் இருக்கு. ஏத்தே, அந்த அடுப்பு கறி துணியெல்லாம் கிடக்கல, அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க, நான் துவைச்சு போடுதேன். மழை தண்ணியில நல்லா அழுக்கு போகும்ல.
ஆ சரி மருமகளே, நான் எடுத்துட்டு வரேன். இந்த டப்புல நிறைய மழை தண்ணி இருக்கு, அழகா ஸ்விம்மிங் பூல் மாதிரிலாம் இருக்கு. ஏய் ஜாலி ஜாலி. இந்த மருமகளே, இத அந்த பக்கெட்ல கொஞ்ச நேரம் ஊற வை, அதுக்கு அப்புறமா துவைச்சுக்கிடலாம், நல்லா அழுக்கு போகும்.
ஆ சரிங்க தே. சொப்பா பாப்பா, என்ன அழுக்கு! அப்பாடா, நல்லா அழுக்கு போகுதுப்பா அந்த மழை தண்ணியில. ரெண்டு மூணு துணியெல்லாம் ஊற வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து துவைப்போம்.
மைனி,
இவா ஒருத்தி, என்ன அழுக்கு, என்ன அழுக்கு, என்ன அழுக்கு, என்ன அழுக்கு!
மைனி, ஏன் மைனி? மருமகளே, நல்ல வேலை தான் பார்க்க போ.
ஆமாத்தே, என்ன காண அழுக்கு. நீங்க சொன்ன மாதிரி மழை தண்ணியில துவைச்சா நல்ல அழுக்கெல்லாம் போகுதே.
ஆமா ஆமா, நல்ல அழுக்குதான் போகுது.
ஏதே ஆமா, என் சம்மந்திகாரி மஞ்சுவா ஆளை காணல. இங்கன கடந்துகிட்டே மேகம் கருக்குது மின்னல் சிரிக்குதுன்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு கிடந்தா இப்ப ஆளை காணல.
எப்படி மருமகளே காணாம போவா? அவ உன் கையில தானே இருக்கா.
என்னத்தை சொல்லுதியா? நான் கறி துணியெல்லாம் துவைச்சுக்கிட்டு இருக்கேன்.
மருமகளே, நீ துவைக்கிறது கறி துணி இல்ல, உன் சம்மந்திகாரி. அங்க பாரு திரும்பி.
ஐயோ மஞ்சு,
மைனி, உங்களை வேலை வாங்கி உங்களை பாடா படுத்துனது எல்லாம் உண்மைதான். ஆனா அதுக்குன்னு என்னை இப்படி துவ துவன்னு துவைச்சு எடுப்பியோன்னு நான் கடவுளையே நினைக்கல மைனி.
ஐயோ மஞ்சு, நான் இவ்வளவு நேரமா கறி துணின்னு நினைச்சல, அடி அடி நான் அடிச்சு துவைச்சிட்டு கிடந்தேன்.
போங்க மைனி, கறி துணிக்கும் எனக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாமலா இருக்கு. நான் உங்ககிட்ட வேலை வாங்குதேன்னு நீங்க வேணும்னே என்ன பழி வாங்கிட்டீங்க. மருமகளே, இன்னும் நாலு அடி சேர்த்து அடிச்சு துவைச்சு எடு, உள்ள அழுக்கு எல்லாம் போகட்டும்.